Hello friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மீன் இல்லாமல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். அது கூடவே சில kitchentips and ட்ரிக்ஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புரட்டாசி மாதம் வந்துட்டாலே நிறைய பேர் வீட்டில் நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Harshi creative kitchen. நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க முதல் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம பூண்டு வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வர பூண்டை இந்த மாதிரி சொத்தையோ இல்லை கருப்பாக ஏதாவது இருந்தாலும் எல்லா பூண்டையும் தனித்தனியாக பூண்டு பற்களாக பிரித்து எடுத்துருங்க. அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு காம்பு மாதிரி இருக்கும், அந்த பகுதியை முக்கியமாக எடுத்து போட்டுருங்க. இல்லைன்னா அந்த ஒரு பூண்டு அழுகி இருந்தாலும் எல்லா பூண்டுமே வீணாக போயிடும். அதுலேயும் இப்போ குறிப்பாக மழை நாள் வரதுனால எல்லா பூண்டுமே கொஞ்சம் ஈரத்தன்மையாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த மாதிரி பூண்டு பற்களாக தனித்தனியாக பிரித்து வச்சுறது ரொம்பவே நல்லது. இது மாதிரியே நம்ம இந்த உரித்த பூண்டு தோல்களை நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் அந்த பூண்டு சத்தைகளை நம்ம மாலை நேரத்தில் ஆறு மணி போல் கொசுக்கள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பூண்டு தோலையும் நம்ம உரிக்கக்கூடிய வெங்காயத்தோலையும் சேர்த்து எரித்து விட்டோம்னா கொசுக்கள் வராமல் இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூண்டை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஆகும். அதே சமயம் நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகளும் கரையும், நம்ம ஹார்ட்டை நல்லாவே பாதுகாக்கும். தினமுமே இந்த மாதிரி காலை வேளையில் எழுந்த உடனேவே பல் துலக்கின பிறகு இந்த மாதிரி ஒரு ரெண்டு பல் பூண்டை எடுத்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சீஸ் துருவுற கட்டையில் இருந்தாலும் துருவிக்கோங்க. அந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பல் பூண்டை மட்டும் நசுக்கிட்டு கூட நம்ம வாயில் போட்டு வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால நம்மளுக்கு உடல் எடையும் குறையும். அதே சமயம் இதயத்தில் இருக்க இரத்த குழாய்களோட அடைப்புகள் ஏதாவது இருந்தாலும் அதுவும் சரியாகும்னு சொல்லிட்டு ஒரு நான் புக்கில் படித்தேன். அதனால் அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தினமும் இதை சாப்பிட்றதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் நீங்கும். வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு இந்த பூண்டை வச்சு தான் பார்க்க போகிறோம். நம்ம கம்மலில் திருகாணி ரொம்ப லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்மலோட திருகாணியை மட்டும் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த பூண்டு பல்லில் குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை கம்மலில் போட்டோம்னா கம்மல் வந்து திருகாணி டைட் ஆகிடும். அந்த பூண்டில் இருக்க பிசுபிசுப்பு கம்மலில் பட்டு க்ரிப்பாக பிடிச்சிட்ருக்கும். அதனால் திருகாணி வந்து திரும்பவும் கழண்டி வராமல் இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. கம்மல் அவுந்து விழுந்துருமோ அப்படின்ற பயமும் இருக்காது. ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் அதிக அளவு பச்சை மிளகாய் எப்பயாவது வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை ரொம்ப நாளைக்கு அழுகாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஒரு எம்டி பாக்ஸில் பச்சை மிளகா காம்பு மட்டும் கிள்ளி போட்டுட்டு பச்சை மிளகாவை அப்படியே அந்த டப்பாவில் போட்டு மூடி எடுத்து ஃப்ரிட்ஜிலே வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த காம்புகளை நீக்கிட்டு நம்மக்கிட்ட ஏதாவது எம்டி டப்பா இல்லைன்னா இந்த மாதிரி ஃபாயில் கவர் இருக்கும். ஏதாவது ஃபுட்டு வந்த ஃபாயில் கவர் இருந்துச்சுன்னா அந்த ஃபாயில் கவரில் கூட இந்த பச்சை மிளகாவை போட்டு சேஃப்டி பண்ணிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அந்த பச்சை மிளகா வீணாக போகாமல் அழுகி போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அந்த பச்சை மிளகா அந்த கவரில் ஒரு குட்டி குட்டி பின்னை வச்சு குட்டி குட்டி ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம சுவையான மீன் குழம்பு தான் சாப்பிட போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம மீன் இல்லாமல் எப்படி சாப்பிட்றது மீன் குழம்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க இந்த முறையில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். புரட்டாசியாவது செவ்வாய் வெள்ளியாவது எல்லா நாள்லேயும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு தான். கடலைப்பருப்பை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுடுங்க.
ஊற வச்ச கடலைப்பருப்பு கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே சோயாவை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன், சுடு தண்ணி ஊற்றி எடுத்துக்கிட்டேன். அதையும் நல்லா பிழிஞ்சு போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக கடாய் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டை நசுக்கி போட்டுக்கிட்டேன். கூடவே பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்ததையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு இந்த குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து பாருங்கள். மீன் குழம்பு எப்பயுமே ரொம்ப சுவையானதாக இருக்கும். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான ரெண்டு தக்காளியை அரைச்சி ஊற்றிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இது கூட தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். என்னுடைய குழம்பு மிளகாத்தூள் காரம் இருக்காது, அதனால் நான் மூணு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெறும் கார மிளகா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து கலருக்காக தான். மீன் குழம்பு கலராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிப்பாங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்த பிறகு புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் நான் குழம்பு வைப்பேன், மீன் குழம்பு எப்பயுமே. இப்போ நம்ம மீனுக்கு தேவையான மசாலாவை பிசைஞ்சு எடுத்துப்போம். அதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு
இதை கலக்கிறதுக்கு நீங்கள் லெமன் சாறு இல்லைன்னா தக்காளி சாறு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் குழம்பு வைக்கக்கூடிய புளி தண்ணியை கூட கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கடலப்பருப்பு, சோயா எல்லாத்தையும், அதை இந்த மாதிரி ஷேப்புக்கு நீங்கள் வடை மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஓவல் ஷேப்பில் வடை மாதிரி தட்டிக்கோங்க. மீன் எப்படி வஞ்சன மீன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்பில் நீங்கள் அதை தட்டிக்கோங்க.
அதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அது எதுக்குன்னா வடை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிக்க போகிறதில்ல, தவாயில் போட்டு தான் எடுக்க போகிறோம். அதனால் நம்மளுக்கு அது நல்லா வேகணும் இல்லைங்களா, அதுக்காக இப்போ தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நான் இந்த தவாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் மேலே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த மீன் மசாலாவை அது மேலே தடவி விட போகிறேன். இது மேலே நல்லா தடவி விட்டுடுங்க. தடவி விட்டுட்ட பிறகு இன்னொரு உருண்டையும் நல்லா இதே மாதிரி மீன் மாதிரியே ஷே ஷேப்புக்கு நம்ம அதை தட்டி இதில் போட்டுக்க போகிறேன். இன்னொன்றுத்தையும் நான் ஒரு கால் டம்ளர் அளவு தான் நான் பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதனால் ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு எனக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு பெருசாக நான் தட்டவே, குட்டி குட்டியாக தட்டி இருந்தால் வந்திருக்கும். ஆனால் நான் இந்த அளவுக்கு பெருசாக தட்டவே இது வந்து எனக்கு மூணே மூணு பீஸ் தான் வந்துச்சு. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் போட்டுட்டு மேலே மசாலாவையும் நல்லா தடவி விட்டுடுங்க. சிம்மில் வச்சு அதை வேக விடுங்க. மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தடவி விட்டுட்ட பிறகு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக திருப்பி போடுங்க. அந்த பக்கமும் நல்லா வெந்து வந்த பிறகு
அடுப்பை சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஃபிஷ் போல் நல்லா கிறிஸ்பியாக வரும். இது எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். ஆனால் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா வடை மாதிரி ஆகிடும். அதனால் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ் டேஸ்ட்டு வரும். இதை நீங்கள் இப்படியே கூட fishfry மாதிரி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மேலே மசாலா பத்தலைன்னா திரும்பவும் கொஞ்சம் கூட தடவி விட்டுட்டு மறுபடியும் திருப்பி போட்டு வேக விடுங்க. இதை அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் தவாவில் போட்ட உடனேவே திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக விடுங்க. அதுக்கப்புறமா இறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிறது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் எடுத்து மீன் குழம்புல போட்டும் சாப்பிட்லாம். இல்லை தனியாக இந்த மாதிரி
fishfry மாதிரியும் நீங்கள் சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்குறதுக்கே வஞ்சனம் ஃபிஷ் மாதிரியே இருக்குது இல்லைங்களா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏதாவது ஃபங்க்ஷன், விருந்து அதுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஷோ பண்ணிவிட்டு மேலே குழம்பு ஊற்றி கூட சாப்பிட்லாம்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஃபிஷ் இல்லாத fishcurry எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா
மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.